என்னங்க இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? நீங்க புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா? அப்போ எந்த இடத்துல நீங்க பிசினஸ் பண்ண உங்களுக்கு ப்ராஃபிட் வரும் தெரியுமா? ஆமா, டெம்பிள் கிட்ட யார் பிசினஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு செம்ம ப்ராஃபிட் வருது. அவ எங்க இருந்து இதெல்லாமே பர்ச்சேஸ் பண்றாங்க, எப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க, எப்படி இவ்வளவு பணக்காரன் ஆகுறாங்க, இந்த வீடியோல எல்லா விஷயம் நான் இதுல சொல்றேன். ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணா உங்களுக்கு தெரியவே தெரியாது, ஃபுல்லா பாருங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட Pratyusha Bharadwaj. Welcome back to Ajmera Fashion Tamil. இப்போ தமிழ்நாடு பத்தி உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடுல எந்தெந்த ஏரியால நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், துணி பிசினஸ் முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம ப்ராஃபிட்டுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா லாஸே கிடையாது. நீங்க கரெக்டா பிளான் பண்ணிட்டு கரெக்ட் ஐடியாஸ் வச்சுட்டு நீங்க பிசினஸ் பண்ணணும், அவ்வளவுதான். ஆஹ் உங்களுக்கே தெரியும் தமிழ்நாடுல கோவில் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுல ரொம்ப ஃபேமஸான கோவில் உங்களுக்கு தெரியும். தின தினம் பக்தர்கள் வந்துட்டே இருப்பாங்க அந்த கோவிலுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு, அருணாச்சலம் இருக்கு, பழனி முருகன் கோவில் இருக்கு. எல்லா கோவிலுக்கு எப்பவுமே க்ரௌட் இருந்துட்டே இருக்கும், ஆமால? ஸோ அந்த பிளேஸ்ல நீங்க வந்து புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சாரி ஷாப் வச்சிங்கன்னா உங்களுக்கு செம்ம ப்ராஃபிட் வரும். எதுக்குன்னா இங்க வந்து நிறைய ஃபாரினர்ஸ் வந்துட்டே இருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தஞ்சாவூர் பெரிய கோவில் பத்தி எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ ஃபேமஸ்னு. ஃபாரினர்ஸ் கூட இங்கதான் வருவாங்க அந்த ஆர்கிடெக்சர் பாக்குறதுக்கு. ஸோ நீங்க அதனால என்ன பண்ணணும்னா ஒரு துணி கடை தஞ்சாவூர் டெம்பிள் மாதிரி ஏதாச்சும் ஃபேமஸ் டெம்பிள்ஸ் இருக்குல்ல, மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள், பழனி முருகன் டெம்பிள், நிறைய டெம்பிள்ஸ் இருக்கு. அங்க வந்து நீங்க ஒரு துணி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு செம்ம ப்ராஃபிட் வரும். எதுக்குன்னா ஃபாரினர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ப்ரீமியம் கலெக்ஷன் எல்லாமே அங்க கிடைக்காது. எதுக்குன்னா இது எல்லாமே இங்க மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்க இந்த ஐடியா வச்சுட்டு நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு இந்த ஃபேப்ரிக் பாருங்க, இதோட டெசல்ஸ் பாருங்க, பார்டர் லைன் ஹெவி ஹெவியா இருக்காங்க, ரொம்ப ஹெவியா இருக்கு. அண்ட் சிரோஸ்கி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆக போகுது நம்ம அஜ்மீரா ஃபேஷன்ல ப்ரீமியம் கலெக்ஷன். அங்க நார்மல் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில்க் சாரீஸ் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த மாதிரி நீங்க எல்லாமே இந்த மாதிரி வாங்கிட்டு நீங்க ஒரு குட்டியா கம்மி பட்ஜெட்லயே நீங்க ஒரு ஷாப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க, ரொம்ப ப்ராஃபிட் வரும். எதுக்குன்னா தமிழ்நாட்டுல நிறைய Tourist Places இருக்கு. ஸோ அவங்க ஃபாரினர்ஸ் வந்து உங்களோட ஷாப்புக்கு தான் வருவாங்க, திரும்பி திரும்பி ஆர்டர் பிளேஸ் பண்ணுவாங்க. பாருங்க, இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா சில்க் சாரி. அங்க இதுல வந்து மல்டி கலரோட பார்டர் கொடுத்துருக்காங்க.
அண்ட் இதுல கிராண்டான கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது, நம்மளோட அஜ்மீரா ஃபேஷன்ல மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு. ஏன் இவ்வளோ கம்மியான ப்ரைஸ் கொடுக்குறாங்க தெரியுமா? இது வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ். ஸோ இது எல்லாமே இங்கேருந்து தான் வரும். தமிழ்நாடு, கேரளா எல்லா இடத்துக்கும் இங்கேருந்து தான் போகுங்க. ஸோ ஷாப்ல யாராச்சும் இருந்தா நீங்க இந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. இங்கேருந்து எடுத்துட்டு போயிட்டு நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, செம்மையான ப்ராஃபிட் அங்க. பாருங்க எவ்வளோ கிராண்டா டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இங்கதான் வரும். இந்த மாதிரி கம்மியான ப்ரைஸுக்கு வேறு எந்த ஸ்டேட்ல கூட உங்களுக்கு கிடைக்காது. அதனால தான் Surat ரொம்ப ஃபேமஸ் அங்க. இந்தியாவிலே பெஸ்ட் டெக்ஸ்டைல் கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளோட அஜ்மீரா டெக்ஸ்டைல் கம்பெனி தான். எதுக்குன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா லேக்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் இருக்கு, லேக்ஸ் ஆஃப் ஃபேப்ரிக்ஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பீஸ் வாங்க முடியாது. இவ்வளோ கம்மியான மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ் கொடுக்குறாங்களே, நீங்க இந்த மாதிரி ஒரு பீஸ் வாங்க முடியாது. நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி செட் டு செட் தான் பர்ச்சேஸ் பண்ணணுங்க. பல்கா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கொஞ்சம் மினிமம் ஒரு தேர்ட்டி தௌசண்ட்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க உங்களோட பிஸ்னஸ். லட்சக்கணக்கில் காசு தேவையில்லைங்க, நீங்க கொஞ்சம் காசு வச்சுட்டே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், செம்ம ப்ராஃபிட் வரும். அது நான் சொன்னல உங்களுக்கு ஐடியா எப்படின்னு, டெம்பிள் கிட்ட தான் நீங்க ஷாப் வைக்கணும், அப்போ உங்களுக்கு செம்ம ப்ராஃபிட் வரும். அண்டு இதை பத்தி ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் கூட ஓப்பன் பண்ணுங்க. உங்களோட பிஸ்னஸ் பத்தி எல்லாருக்கும் சொல்லுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்களோட பிஸ்னஸ் செம்மையாகவும். ஆல் the very best அங்க. இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப் ஆகும் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி.